உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானக்குழு பாடசாலை சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்முடைய எண்ணங்களே நம்மளோட வாழ்க்கையை தீர்மானம் செய்யும். நம்முடைய எண்ணங்களே நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுறது நம்மளுடைய எண்ணம் தான். அப்போது அந்த எண்ணம் வந்து எந்த மாதிரி வந்து பயணம் பண்ணுதோ, நல்ல விஷயங்களை நினச்சி நல்ல செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அற சிந்தனையோட பயணம் பண்ணும்போது அதுக்குண்டான பலனு கிடைக்கும். அதில் என்னென்னா, ஒரு எண்ணத்தை வந்து ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது எண்ணம். அந்த எண்ணம் வந்து நல்ல எண்ணங்களாக இருக்கும்போது அது நல்ல விஷயங்களாக மாறுது. அப்போ அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த எண்ணங்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து நீங்கள் அந்த எண்ணத்தில் பயணம் பண்ணும்போது ஒரு காலத்தில் வந்து அந்த எண்ணம் உங்களுக்கு நிறைவேறும்போது அந்த எண்ணத்தில் என்ன நினச்சி அதுவாகவே நீங்கள் மாறிடுறீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறிடுறீங்க. நல்ல எண்ணங்களை நினச்சா நல்ல விஷயங்களாகவே மாறிடும். தவறான விஷயங்களை, தீமை தரக்கூடிய விஷயங்களை நினச்சா தீமை தரக்கூடிய விஷயங்களை அது மாறுது. அப்போ இதுக்கு அடிப்படை என்னென்னா, நம்ம வினைப்பயன்னு சொல்கிறோம், ஊழ்வினைன்னு சொல்கிறோம், விதின்னு சொல்கிறோம். இதுக்கு எல்லாமே காரணம் முதல் படி எதுன்னு கேட்டிங்கன்னா எண்ணம் தான். இந்த விதிக்கும் ஊழ்வினைக்கும் முதல் படிக்கட்டாக இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த எண்ணம் தான். இந்த எண்ணத்தினால தான் செயல்கள், செயல்னால தான் விளைவுகள், அந்த விளைவுகளால தான் வினைப்பயன். இதை நம்ம உணரணும். இதை உணர்ந்துக்கிட்டோம்னா நமக்கு அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். இதை உணராமல் வந்து மனம் போன போக்கில் போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தீமையான அமைதி இல்லாத வாழ்க்கையும் அமைதி இல்லாத நிம்மதி இல்லாத பொழப்புத்தனமாக தான் இருக்குமே தவிர நம்ம வந்து நம்மளை உணர முடியாது. அப்போ நம்மளை உணர்றது இதுதான். நம்ம எண்ணம் தான் நமக்கு விதியாக மாறுது, நம்ம எண்ணம் தான் விளைவுகளாக மாறுது, செயலாக மாறுது, விளைவுகளாக மாறுது, அது வினைப்பயனாக மாறுது, விதியாக மாறுதுங்கிறத உணர்ந்துட்டோம்னா நல்ல செயல்களுக்கே முக்கியத்துவம் கொடுப்போம், நல்ல செயல்களவே செய்வோம், நல்ல எண்ணங்களே நமக்குள்ள உதயமாகும். அப்போ இதுக்கு விதிக்கும் வினைக்கும் பேஸ்மட்டமாக இருக்கிறது எண்ணங்களும் செயல்களும் விளைவுகளும் தான். இதை நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். புரிஞ்சு நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து நல்ல ஒரு நிலைக்கு வரலாம். வாழ்க்கை அமையிறது அப்படிங்கிறது நம்ம அவசிய தேவைகள். இந்த அமைதி இதெல்லாம் வரணுன்னாலே நம்ம அவசிய தேவைகளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நமக்கு இன்றைக்கி என்ன தேவை, நம்மளுடைய தகுதிக்கு எது இப்போதைக்கு நமக்கு தேவையாக இருக்குது அப்படின்னு அதுக்கு முக்கியத்துவம். அந்த தேவைகளும் வந்து நியாயமானதாக இருக்குதான். அந்த நியாய இது வந்து நம்ம இப்போ வந்து செய்ய வேண்டிய சூழலில் இருக்கிறோமா, இந்த இப்போ செய்கிற இந்த செயலை வந்து கடைசி வரைக்கும் நம்மளால் தக்க வைக்க முடியுமா? அப்போ இதை செய்யலாம். நம்ம ஒன்றும் வேண்டாம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொருள் வாங்குகிறோம். அந்த பொருளை வந்து வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பொருளை வந்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து காப்பாற்றக்கூடிய, அதை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு எல்லா அம்சமும் நம்மக்கிட்ட இருக்கா, எல்லா வாய்ப்புகளும் எல்லா இதுகளும் நமக்கு அமைஞ்சிருக்குதா அப்படின்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் அந்த வேலையவே நம்ம செய்யணும். அந்த பொருளை வாங்கிறதுக்கோ இல்லை அந்த செயலை செய்கிறதுக்கோ நம்ம தீர்மானம் பண்ணணும். அதில் வந்து ஒரு இப்போ அவசரத்துக்கோ இல்லை நம்மளுடைய ஆசையின் நிலையோ இல்லை ஒரு பிறருடைய உந்துதலையோ அந்த காரியத்தை செஞ்சுட்டு அதை காப்பாற்றிக்கவோ தக்க வைக்கவோ முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுன்னா அதில் அமைதி கிடைக்காது, ஆரவாரம் தான் இருக்கும், நிம்மதி போயிடும். ஆசைப்பட்டு இப்படிலாம் செஞ்சு நமக்கு இப்படி நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியலையே அப்படின்னு. அப்போ நமக்கு நம்ம தகுதிக்கு நம்ம வந்து நம்ம எது தேவையோ அதை மட்டும் பயன்படுத்தணும்னா அதில் மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய ஒரு சத்தியமான ஒரு உண்மைகளும் அதில் வந்து பதியும் போது அது நிலையாக நிற்கும். அப்போ இதெல்லாம் நம்ம உணரணும். உணர்ந்து நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு அமைதியான போக்கு, அடுத்தது மேலே பொறாமை, அடுத்தது மேலே போட்டி, இதெல்லாம் இருந்தது. இதை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு காரியத்தை செஞ்சிட்டோன்னா அது வாழ்நாள் முழுக்க நமக்கு வந்து துன்பத்தை தான் கொடுக்குமே தவிர ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை கொடுக்காது அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லோரும் உணர வேணும் அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம் சாமி.